கோவை விழாவின் ஒரு பகுதியாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் கோயம்புத்தூர் காட் டேலண்ட் 2024 எனும் தலைப்பில் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோவை விழாவின் 16வது பதிப்பின் ஒரு பகுதியாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரி வளாகத்தில் கோயம்புத்தூர் காட் டேலண்ட் 2024 எனும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்டோர் இணையதளம் வாயிலாக பதிவு செய்த போட்டியாளர்களின் தனித்திறன்கள் மற்றும் குழு திறன்கள் மேடையில் வெளிப்படுத்தப்பட்டது. இதன் இறுதிப் போட்டியில் கலந்து கொள்ள 40 போட்டியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் 10 வயது முதல் 49 வயது வரையிலான போட்டியாளர்கள் பாடல், நடனம், சிலம்பம், மிமிக்ரி மற்றும் மேஜிக் போன்ற தனித்திறன் மற்றும் குழு திறன்களை மேடையில் வெளிப்படுத்தினர். இதில் தனது தனித்திறனை வெளிப்படுத்திய 10 வயது சிறுவன் அர்ஜுன் தீபக் 30,000 ரூபாய் ரொக்க பரிசுடன் 2024ஆம் ஆண்டுக்கான ஜிசிடி வின்னர் விருது வழங்கப்பட்டது. இதில் நடுவர்களாக திரைப்பட நடிகர் தர்ஷன், பரத் நாயகம், நடன கலைஞர் லாவண்யா சங்கர், பீட் பாக்சர் அபிஷேக் பாஸ்கர் மற்றும் யங் இந்தியன்ஸ் கோயம்புத்தூர் அமைப்பின் தலைவர் அஸ்வின் மனோகர் நடுவர்களாக அமர்ந்து அனைத்து தனி மற்றும் குழு திறன்களை கண்டு மதிப்பெண்களை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.